வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இறை வார்த்தையை சமூகத்தில் வைக்கிறோம். உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். உடைய வார்த்தையின் வல்லமை கிரியை செய்யட்டும். பரலோகத்திலிருந்து தூதுகளாக மாறட்டும். ஆவியானவரே, என்னை மறைத்துக் கொள்ளும். உடைய வார்த்தையின் மூலமாக கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம், செய்யும் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாம். சங்கீதம் 29:1.
பலவான்களின் புத்திரரே,
பலவான்களின் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையை செலுத்துங்கள்.
கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள். கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள்.
கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். இங்கே சங்கீதக்காரர் சொல்லுகிறாரு, கர்த்தருக்கே அவருக்குரிய அவருடைய நாமத்துக்குரிய மகிமையும் வல்லமையும் செலுத்துங்க. அப்படின்னா அதிகாரம், அவருடைய நாமத்துக்குரிய மகிமையும் அதிகாரத்தையும் அப்படின்னா அந்த அவருக்குரிய அந்த வல்லமைக்குரிய அந்த கனத்தை கொடுங்க, மகிமையை கொடுங்க, மரியாதையை கொடுங்க. வானத்திலும் பூமியில சகல அதிகாரம் படைத்தவர் அப்படின்னா அவரால் எல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற முழு இருதயம், ஆத்துமா, முழு பலத்தோடு கொடுங்க. நம்ம சில நேரங்களில் சில காரியங்களை சில நபர்கள்ட்ட, பெரிய ஆளாக இருந்தாலும் சின்ன ஆளாக இருந்தாலும் சின்ன மனுஷங்கிட்ட பெரிய விஷயத்தை கொடுப்போம், பெரிய ஆளுகிட்ட சின்ன விஷயத்தை கொடுப்போம். அப்படி பழகிட்டோம். ஆனால் இங்கே எழுதுகிறார் சங்கீதக்காரன், அவருடைய நாமத்துக்குரிய மகிமை வல்லமை செலுத்தி அப்படிங்கிறார். ஆண்டவருடைய நாமத்துக்குரிய மகிமையை வானோர் பூதலத்தோட கால்கள்லாம் முழங்கால முடங்க, நாவுகளில் கர்த்தர் தேவன் அறிக்கை பண்ண எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். இயேசு கிறிஸ்துவை நோக்கி பர்திமேயு கூப்பிடுறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி முன்னே நடக்கிறவன் அதட்டுறாங்க. ஆனால் இதை கேட்டுக்கொண்ட ஆண்டவர் நின்று அவங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற இரக்கத்தை, தம்முடைய இரக்கத்தை அவங்களுக்கு காண்பிக்கிறார். அவருடைய நாமத்துக்குரிய மகிமையும் வல்லமையும் அவங்களுக்கு இயேசு போகிறாருன்னு தான் கேள்விப்படுகிறார். ஆனால் கூப்பிடுறது தாவீதின் குமாரனே. இயேசு கிறிஸ்து அவர் தாவீதின் குமாரன், அவர் இரக்கமுள்ளவர், தாவீதினுடைய சந்ததியில் பிறந்தவர் அப்படிங்கிற அந்த சத்தியத்தை அறிஞ்சதுனால தான் அவனுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை, அப்போனா இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள தேவன் அவர் அப்படிங்கிற வார்த்தையை அவர் இரக்கத்தை காண்பிக்கிறவராக. அன்னாள் குழந்தை இல்லாத மலடியாக இருந்தால் சேனைகளின் கர்த்தாவே என்று கூப்பிட்டான். இப்போ சேனைகளின் தேவன்னா அவர் பெருக்கத்துக்குரிய தேவன் அர்த்தம். தாவீதின் குமாரனா இரக்கமுள்ள தேவன் அர்த்தம். அவ அந்த நாமத்துக்குரிய மகிமையை சொல்லி தாவீதின் குமாரனா இரக்கம் செய்கிறவர். அதனால் அந்த நாமத்துக்குரிய மகிமையை அதிகாரத்தை செலுத்தி கூப்பிடுறோம். அதனால தான் ஆண்டவர் நின்று அவனுக்கு பார்வை கொடுக்கிறார். இதை கேட்குற அன்பான தேவனுடைய பிள்ளைங்க, சில மக்கள் சில ஜெபங்கள் ஆண்டவரை அவருடைய வல்லமை அதிகாரமே இன்னும் புரிந்து கொள்ளாமல் அவர் எப்படிப்பட்டவர் என்று அறியாமல் அந்த நாகமான் குஷ்டரோகம் நீங்குவதற்கு எலிசாட்ட வரும்போது அவர் வந்து இறங்கி எண்ணெயை பூசி ஜெபம் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்ப்போடு வந்தால் நீ போய் யோர்தானில் குளிச்சு கொண்டார். அவனுக்கு கொஞ்சம் கோபம். தீர்க்கதரிசி வந்து நம்மளை தொட்டு எண்ணெல்லாம் பூசுவார் ஜெபமாக்குவார்னு நினச்சான். ஆனால் குளிக்க சொன்னார். ஆனால் வாழ்க்கையில் போய் யோர்தானில் 7 தரம் குளித்த பிறகு தான் தெரியுது, ஆண்டவர் தீர்க்கதரிசி மூலமாக சொன்ன வார்த்தையில் எவ்வளோ பவர் இருக்குது அப்படிங்கிறத கண்டு தான் இஸ்ரவேலில் ஒரு தேவன் ஒருத்தர் உண்டு என்பதை நிரூபிச்சிட்டேற. இஸ்ரவேல் தேவனை கர்த்தர் தான் கர்த்தர் தெய்வம், அவருடைய வார்த்தையிலே இவ்வளோ வல்லமை இருக்குதா அப்படின்னு அவனை கண்டு அவன் சரீரத்தில் நடந்த மாற்றத்தை கண்டு தேவனை மகிமைப்படுத்தினான். போகும்போது கோபத்தோடு போனவன் சுகம் பெற்ற பேர் வெகுமதியோடு வரான். இதை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைங்க, ஆண்டவருக்குரிய அந்த மகிமையும் வல்லமை செலுத்தும் போது தான் முழங்கால்களாக முடங்கும். பாகால வழிபட்ட அந்த மக்கள் முடி இஸ்ரவேலை சோரம் போய் பின்வாங்கி கிடக்கும் போது பலிபீடத்தை செப்பனிட்டு அவர் பரலோகத்திலிருந்து அக்கினி அருளுகிறார். அக்கினியில் பதில் கொடுக்கிற தெய்வம் தான் தெய்வம். பூமியில் நீ அனல் மூட்டக்கூடாது அப்படி சொல்லி அந்த சவால் நிறைஞ்ச அந்த யுத்தத்தில் இறங்கினார். ஆண்டவர் வானத்திலிருந்து அந்த அக்கினி இறங்கி அந்த தண்ணீர் காலையில பட்சித்ததுன்னு இருக்கு. அக்கினியில் உத்தரவு அருளுகிற தெய்வம்தான் தெய்வம். அந்த வார்த்தை மகிமைப்பட்டதுனால பாகாலை சேவிச்சவங்க எல்லாருமே சிலர் கர்த்தர் தான் தெய்வம் என்று மோகப்புற விழுந்தாங்க. இங்கேயும் எலியா ஆண்டவருடைய நாமத்துக்குரிய மகிமையும் அவருக்குரிய வல்லமையை செலுத்தி ஜெபம் பண்றான். வானத்தில் போய் நீ தான் சகல அதிகாரம் படைத்தவருங்கிற அந்த மேன்மை ஆண்டவர் கொடுத்து அந்த ஜெபம் பண்றான். அத்தனை மக்கள் மத்தியில் அவர் தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி ஆண்டவர் மகத்தான கிரியை செய்தார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளை, உங்கள் வாழ்க்கையில தேவன் எப்படிப்பட்ட வல்லமை உடையவர் என்பதை நீங்கள் நன்றாய் வேதத்தை அறிந்து அவருக்குரிய மகிமை வல்லமையை செலுத்துங்க. அப்படிப்பட்ட ஒரு மகிமை அதிகாரத்தை கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, எதிர்பாருங்க. மகத்தான காரியத்தை மகிமையான காரியத்தை எதிர்பாருங்க.
சும்மா தலையை வலி, கால் வலி, இதுக்கெல்லாம் சுகம். அது மாத்திரமல்ல, மரித்தவனை உயிரோடு எழுப்பக்கூடிய வல்லமையுடையவர். அப்படிப்பட்ட வல்லமையுடைய தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். இதை கேட்குற அன்பான தேவன், இன்றைக்கு உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், உலகமே சாதிக்க முடியாத காரியமாக இருந்தால் கர்த்தரால முடியும். மனுஷனால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். அப்படிப்பட்ட விசுவாசத்தோட மலையை பார்த்து பேர்ந்து போனால் பேர்ந்து போயிடும். கடுகளை விசுவாசம் போதும்ங்கிறார். இதை கேட்குற அன்பான தேவனுடைய பிரச்சனைகள் எவ்வளோ போல மலை போல இருந்தாலும், ஒரு பர்வதம் போல சூழ்ந்து உங்களை நீங்காத ஒரு நிலைமையாக இருந்தாலும், எரியோ போல உள்ளேயும் வர முடியும் வெளியே வரும் இப்படி நிலைமையில நெருக்கமாக இருந்தாலும், இந்த நேரத்தில் இயேசு என்ற பரிசுத்தமுள்ள நாமத்தை சொல்லி கூப்பிடுங்க. இந்த வேளையில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும். அவருடைய வல்லமை எப்படிப்பட்ட என்பதை விளங்க செய்வார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, உடைய நாமத்துக்குரிய மகிமை வல்லமை செலுத்தி, கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமை செலுத்தி செலுத்தி அவரை தொழுது கொள்ளுங்கள். அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை மகிமை செலுத்துங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையோடு இந்த செய்தி கேட்குறீங்களா? அவருடைய மகிமையும் அவருடைய வல்லமையும் இப்பொழுது மகத்தான கிரியை நடப்பிக்கும். மரித்து போன சரீரமாக இருந்தாலும், லாசரு கல்லறையில் 4 நாள் இருந்தாலும், 4ஆம் நாள் அவனை வெளியே அழைத்து உயிரோடு இருக்கிறவனை கையில் கொடுத்தார். அப்படிப்பட்ட அற்புத தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் வல்லமையான காரியத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். குஷ்ட ரோகியை சுஸ்தமாக்கினவர், குருடைய கண்களை திறந்தவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.